நற்பவி வணக்கம். நாம் இன்று இருப்பது ராஜபாளையத்திலிருந்து தென்காசி போகிற வழியில் இருக்கின்ற சிவகிரி, சிவகிரியில் இருக்கின்ற வைரமுத்து சுவாமிகளுடைய ஜீவசமாதி. வைரமுத்து சுவாமிகள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த ஜீவசமாதி இருக்கும் இடத்தில தான் அவர் அவதரித்தவர். எந்த இடத்தில் பிறந்தாரோ அந்த இடத்திலேயே அவருடைய ஜீவசமாதி. இந்த வேப்ப மரத்தில் நாம் பார்ப்பது பார்த்திங்கன்னா காளி. காளியை தான் வந்து அவர் பிரதான தெய்வமாக வழிபட்டிருக்கின்றார். காளியுடைய அருளாலே இந்த இடத்தில் நிறைய சித்தி வலைகள் மேலே நாம் பார்க்கணும் பார்த்தீங்களா, அதுதான் வைரமுத்து சுவாமிகளுடைய ஃபோட்டோ. இவர் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே இராணுவத்தில் பட்டாளம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இராணுவத்தில் பணிபுரிந்தவர். பணி முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சாமியார் மாரி இருந்திருக்காரு. ஹிந்திலாம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. ஏதோ வடமொழியிலேருந்து வட மாநிலத்திலேருந்து ஒரு சாமியார் சன்னியாசி அதோ வந்துங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே ஒரு அச்ச உணர்வு கொண்டு வந்து இருந்திருக்காங்க. பயந்து தான் பயந்துட்டு தான் இருந்திருக்காங்க. இவர்கிட்ட யாருமே பேசுகிறதில்ல, இவரை பார்த்தாலே ஒரு மாதிரியான பயம், யாரும் இவர்கிட்ட போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்த சிவகிரியில் பார்த்தீங்கன்னா பேர் தெரியாத ஒரு வியாதி, அதை குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி இருந்திருக்குது. அப்போ இந்த சித்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நம்ம வைரமுத்து சுவாமிகள் அவர் வந்து காளியின் அருளாலே ஏதாவது திருநீர் விபூதி பூசினாலே அந்த வியாதிலாம் குணமாயிருக்குது. அப்போ தான் மக்களுக்கெல்லாம் வந்து இவர் ஏதோ ஒரு சக்தி கொண்டவர், இவர்கிட்ட ஒரு அருள் இருக்குது அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவரை வந்து நிறைய பேர் பின்தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவருடைய பூர்வீகமும் இந்த ஊர் தான் சிவகிரி அப்படின்னு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்ட இடமாவே இருந்திருக்குது பல ஆண்டுகளாகவே. அதுக்கப்புறம் இது வந்து சிவகிரி கோர்ட்லேயும் ராஜபாளையத்துலேயும் அதுக்கப்புறம் மதுரை ஹைகோர்ட்லேயும் போட்டு தான் இதை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இப்போ என்னென்னா வருகின்ற திங்கட்கிழமை ஒன்றாந்தேதி ஜூலை மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம். அவருடைய பூர்வீக இடத்துலையே ஜீவசமாதி ஆனதுனால அதை சுற்றி பக்கத்தில் இருந்த இடத்த அவர் பிரதானமாக வழிபட்ட காளியோடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இதோட கும்பாபிஷேகம் வருகின்ற திங்கட்கிழமை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இதற்கான யாகசாலைகள் அமைக்கப்பட்டிருக்குது. ஞாயிற்றுக்கிழமை, இன்று வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான யாகசாலைகள் பூஜைகள் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு எங்கள் கோயிலில் சொன்னாங்க. இந்த ஜீவ சமாதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து தென்காசி போகிற ரோடு. இதோடைய பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸு இல்லைன்னா கோர்ட்டு பஸ் ஸ்டாப் அப்படின்னு கேட்டிங்கனாலே இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் இறங்கி வலதுபுறமாக பார்த்தீங்கனாலே இந்த வைரமுத்து ஜீவ சமாதி இருக்கும், அவருடைய சுவாமியோட ஜீவ சமாதி.
இவருடைய ஜீவ சமாதிக்கு நம்ம வந்தாலே நம்மளுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் நம்மளுக்குள்ள வருது. ஏன்னா இது நான் வந்து ஒரு மூணாவது டைம் வந்திருக்கிறேன். நம்முடைய யூடியூப் சேனலே இவரை பற்றி போட்டிருக்கிறோம். காளிதேவியின் அருளாலே எண்ணற்ற சக்தியில் செஞ்சுருக்காரு. அந்த காளிதேவி தான் வந்து அந்த வேப்ப மரத்தில் இருப்பதாக இவர்கள் நம்புகிறார்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் கொண்டவர்கள் இவரை வழிபடலாம். அனைவருமே வழிபடலாம். நோய் நொடிகள் நீங்க வேண்டும், பில்லி சூனியம் இருக்குது அப்படிங்கிற பயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இவர் வந்து வழிபட்டு போனீங்கனாலே இவருக்கு இவருடைய அருளாசினாலே உங்களுக்கு எல்லாமே பூர்ண குணமடையும். கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை நேரடியாக நீங்களே வந்து ஆலயத்துக்கு செய்யுங்கள். ஜீவசமாதிக்கு எப்போ போனாலுமே அங்கே பூஜை தேவையான பொருட்களை நாம் வாங்கி கொடுப்பது நம்மளுக்கு தேவையான எல்லா சக்தியுமே கொடுப்பார்கள். சிவகிரியில் இருக்கும் வைரமுத்து சுவாமிகளோட ஆசிகள் எல்லாரும் பெற்று நலமுடன் வாழ்க. நற்பவி. வணக்கம்.